இந்த தடுமாற்றம் பேராபத்து, அது நம்ம வாழ்க்கையை கசக்கி பிழிஞ்சிடும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா வேற ஒண்ணும் இல்ல. காரணம் என்னன்னா மனுஷீகம். சொல்லுங்க. ஆமா, தேவ பிள்ளைகள் மனுஷீகத்தில் சிந்திக்கிறார்கள். தேவ பிள்ளைகள் மனுஷீகத்தில் யோசிக்கிறார்கள். போன வாரத்தில் நான் உங்களுக்கு சொன்னேன், அப்போஸ்தலர் 21வது அதிகாரத்துல 13வது வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது, அதற்கு பவுல், நீங்கள் அழுது என் இருதயத்தை ஏன் உடைத்து போக பண்ணுகிறீர்கள்? கவனிக்கிறீங்களா? இப்ப நீங்க கவனிங்க, பிலிப்புக்கு 4 பிள்ளைங்க தீர்க்கதரிசிங்க. இதுல எக்ஸ்ட்ரா அகபு என்கிறவனு கூட வந்துட்டான். இவங்க எல்லாம் என்ன தரிசனம் சொல்றாங்க? இப்படிப்பட்ட ஒருத்தனை எருசலேம்ல கொல்ல போறாங்க. அல்லேலூயா. எருசலேம்ல கொல்ல போறாங்கன்னு சொன்ன உடனே அங்க இருக்கிறவர்களுக்கெல்லாம் ஒரு கண்ணீர். கவனிங்க, வெளிப்பாடு வந்தா என்ன செய்யணும்? வெளிப்பாடு வந்தா தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கணும். ஆமா, அல்லேலூயா. வெளிப்பாட்டுல நம்முடைய பரிதாபம் கலக்க கூடாது. தேவ திட்டத்துல நம்முடைய மனுஷீகம் அதில் ஒன்றோடு ஒன்றாக பிணைய கூடாது. கர்த்தர் ஒரு திட்டம் வைக்கிறார். கர்த்தருடைய திட்டம் நிறைவேறக்கூடாது என்று நாம் அழக்கூடாது. அல்லேலூயா. ஏனென்றால் அகபு சொல்கிறான், எருசலேமிலே இவன் அடிக்கப்பட போறான், கொல்லப்பட போறான் அப்படின்னு சொல்றான். அது உண்மைதான். அடிக்கப்படுறதும் அவனுக்கு விரோதமாக பல பேர் எழும்பி அவனை கொன்னாதான் நாங்க சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்வதும் இதெல்லாம் உண்மைதான். ஆனால் இந்த பவுல் எருசலேமிலே சாக போறது இல்லை. தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்தா தேவன் என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியா செய்வார். நாம் மனுஷீகத்தில் போர் புரிகிறவர்களாய் மாறக்கூடாது. அல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்தணும். ஆண்டவரே, உம்முடைய சித்தம் போல் ஆக கடவுது, உம்முடைய விருப்பம் போல் ஆக கடவுது. இந்த பவுலுடைய ஆரம்ப ஸ்டேஜை நீங்க பாருங்களேன். பவுல் ஆரம்பத்துல கர்த்தருக்காக வைராக்கியமாய் இருந்த ஒரு மனுஷன். அல்லேலூயா. அப்படின்னா ஆரம்பம்னா முடிவு இல்லையா? கொஞ்சம் கொஞ்சம் அந்த பவுலை குறித்து சில வார்த்தைகளை உங்களுக்கு சொல்றேன். இந்த பவுலை அப்போஸ்தலரிடத்துல அறிமுகப்படுத்தினது யார் தெரியுமா? அப்போஸ்தலரிடத்துல அறிமுகப்படுத்தினது யார் தெரியுமா? இந்த பவுல் ரட்சிக்கப்பட்ட உடனே, தேவ தரிசனத்தை பெற்ற உடனே அவர் அரபு தேசத்துல போய் 2 வருஷம் இருந்துட்டார். அரபு தேசத்துல போய் அவர் அங்க தனியா இருந்துட்டார். அங்கதான் மறுரூபம் அடைஞ்சார், தேவனை கண்டார், பல காரியம் நடந்துச்சு. ஆனா அதுக்கு பிறகு பார்த்தா இந்த பவுல் எருசலேமுக்கு வந்த பிறகு இந்த பவுலை அறிமுகப்படுத்தினது யாருன்னா அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 27வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது பர்னபா என்பவன் அவனை சேர்த்து கொண்டு அப்போஸ்தலரிடத்தில் அழைத்து கொண்டு போய் வழியிலே அவன் கர்த்தரை கண்ட விதத்தையும் அவர் அவனோடு பேசினதையும் தமஸ்குவில் அவன் இயேசுவின் நாமத்தினாலே தைரியமாய் பிரசங்கித்ததையும் அவர்களுக்கு விவரித்து சொன்னான். அல்லேலூயா. நீங்க நல்லா கவனிங்க. பவுல் படத்துல பார்த்தா பவுலுக்கு ஞானஸ்நானம் கொடுத்ததும் இந்த பர்னபா தான் அப்படிதான் போட்டிருக்காங்க. அதுக்கு சான்று இருக்கான்னு தெரியல. இப்ப பாருங்க, பர்னபா பவுலுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறான். ஞானஸ்நானம் கொடுத்த பிறகு அங்க பெரிய பிரச்சனை உண்டாகுது. கூடையில ஏத்தி வச்சு இறக்கி விட்டுறாங்க. கூடையில இருந்து இறக்கப்பட்டு தப்பிச்சு போனவன் அவன் 2 வருஷம் எங்க போயிட்டான்? அரபு தேசத்துக்கு போயிட்டான். அரபு தேசத்துல போய் மறுபடியும் திரும்பி வரும் பொழுது இந்த பர்னபா தான் மறுபடியும் அவனை என்ன செய்கிறான்? சேர்த்து கொள்கிறான். அல்லேலூயா. அந்த படத்தின்படி பவுலுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தது யாரு? பர்னபா. இப்ப சேர்த்து கொண்டது யாரு? பர்னபா. அப்போஸ்தலரிடத்துல போய் அறிமுகப்படுத்தினது யாரு? பர்னபா. நீங்க அப்படியே நீங்க கவனிச்சீங்கன்னா பவுலும் பர்னபாவும், பவுலும் பர்னபாவும் அவர்கள் செய்த ஊழியம், அவங்க அந்த பிறவி குருட முடவனை எழுப்பி விட்டது. பவுல ஒருத்தனாகவும் பர்னபாவை இன்னொருத்தனாகவும், யூபிதர் என்றும் மெர்க்குரி என்றும் அங்க பயங்கரமான என்ன தோல்ல தூக்கி வச்சு கொண்டாடினது. பல காரியம் நடக்குது. முதலாவது இந்த தர்ம ஊழியம் அப்படி என்றால் உதவியற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஊழியத்தை நிறைவேற்றும்படியாகவும் இந்த பவுலும் பர்னபாவும் தான் சேர்ந்து போனாங்க. 13வது அதிகாரம் முதல் வசனத்துல பாத்தீங்கன்னா, உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது அங்க தேவ தரிசனம் வெளிப்படுது. என்ன வெளிப்படுது? பவுலையும் பர்னபாவையும் தான் அழைத்த ஊழியத்துக்காக அனுப்பிவிடுங்கள் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவரே சொல்கிறார். அல்லேலூயா. இரண்டாவது வசனத்தை பார்த்தா, அவர்கள் அப்பொழுது ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருந்த போது பவுலையும் பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக பிரித்து விடுங்கள். பாருங்க, பரிசுத்த ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, கவனிக்கணும், நல்லா கவனிக்கணும். பரிசுத்த ஆவியானவரே பேசுகிறார் பவுலையும் பர்னபாவையும். 15வது அதிகாரம் 39வது வசனத்துக்கு வாங்க. அப்படியே ரெண்டு பக்கம் திருப்புங்க பார்ப்போம். 15வது அதிகாரம் 39வது வசனத்தை வாசிங்க.
அதன்படி அவர்களுக்குள்ளே
இதை பற்றி அவர்களுக்குள்ளே கடும் கோபம் மூண்டபடியினால் அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்தார்கள். பர்னபா மாற்குவை கூட்டிக் கொண்டு கப்பல் ஏறி சீப்புரு தீவுக்கு போனான். பவுலோ சீலாவை தெரிந்து கொண்டு சகோதரர்களாலே தேவனுடைய கிருபைக்கு ஒப்புவிக்கப்பட்ட புறப்பட்டு. நல்லா கவனிங்க, யாருக்கு கடும் வாக்குவாதம் வந்தது? பர்னபாவும் பவுலும் யாரு? பரிசுத்த ஆவியினால் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். பரிசுத்த ஆவியானவரால் பிரித்தெடுக்கப்பட்டவர்களுக்குள் வாக்குவாதம் வரணுமா? சண்டை வரணுமா? ரெண்டு பேரும் யாரு? சும்மா அபிஷேகம் பெற்றவர்கள் இல்ல. அவங்களை குறித்து பரிசுத்த ஆவியானவர் சொல்றார், அவங்க ரெண்டு பேரையும் நான் நியமித்த, நான் தெரிந்து கொண்ட ஊழியத்தை செய்வதற்காக பிரித்து விடு. அப்ப எதனால சண்டை வந்துச்சு? அதுக்கு முந்தின வசனத்தை பாருங்களேன், நல்லா கவனிங்க. 37ல இருந்து வாசிங்க.
அப்பொழுது பர்னபா என்பவன் மாற்கு என்னும் பெயர் கொண்ட யோவானை கூட அழைத்துக் கொண்டு போக வேண்டும் என்றான்.
போக வேண்டும் என்றான். நல்லா கவனிங்க, என்னைய பாருங்களேன், ஒரு நிமிஷம் என்னைய பாருங்களேன். இவங்களுக்கு என்ன பிளான் பண்ணுதுன்னா, நம்ம நிறைய இடத்துக்கு போயிட்டு வந்துட்டோம், இப்ப மறுபடியும் ஒரு ரவுண்ட் என்ன செய்யலாம், இந்த மூப்பர்கள்லாம் பார்த்து நம்ம அங்கங்க போன ஊழிய களமெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிந்து கொண்டு வருவோம் அப்படின்னு பவுலும் பர்னபாவும் பேசுறாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த பர்னபா என்ன சொல்றாருன்னா, எப்பா இந்த மார்க்கை என்ன செஞ்சுக்குவோம், மார்க்கையும் கூட்டிக்கிட்டு போவோம். அப்ப பவுல் சொல்றாரு, நல்லா கவனிங்க, ரெண்டு பேருமே தேவ தரிசனம் பெற்றவர்கள், ரெண்டு பேருமே தேவ தரிசனம் பெற்றவர்கள். பவுல் சொல்றாரு, எப்பா பரிசுத்தர் என்ன சொன்னாரு? நம்ம ரெண்டு பேரும் தான், நம்ம ரெண்டு பேரும் தான். இப்ப ஏன் நீ மார்க்க உள்ள கொண்டு வர? மார்க் யாருன்னு தெரியுமா? அன்னைக்கே நம்மளை கலத்தி விட்டு போனவன் மார்க் யாரு? அன்னைக்கே நம்மளை விட்டு விட்டு போனான். அதுக்கு மேல உள்ள வசனத்துல நீங்க வீட்டுல போய் வாசித்து தெரிந்து கொள்ளுங்க. நம்ம கூட அவன் வரல. அதனால மார்க்க என்ன செஞ்சு கொண்டு போக கூடாது, கூட்டி கொண்டு போக கூடாது. அவ்வளவுதானே மேட்ரு. சரிப்பா, மார்க் வேண்டாம் விடு, நம்ம ரெண்டு பேரும் போவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் என்ன செஞ்சிருக்கணும், ஒருமனப்பட்டிருக்கணும். இந்த மார்க்க கூட்டி கொண்டு போகிற விஷயம் பெரிய பாவமா, பெரிய தீமையா? அது என்ன பிரச்சனை? சப்ப மேட்ரு. ரெண்டு பேருமே எப்பா நம்ம ரெண்டு பேரையும் பரிசுத்த ஆவியானவர் இணைச்சிருக்கிறார். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் நம்ம இந்த ஊழிய களத்தில் இந்த 13வது அதிகாரத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் எத்தனையோ கிராமங்கள், எத்தனையோ பட்டணங்கள், எத்தனையோ இடங்களில் நம்ம ரெண்டு பேரையும் கொண்டு வந்து கர்த்தர் நடத்தி இருக்கிறார். ஆகவே இந்த மார்க்கை என்ன செய்யக்கூடாது, கூட்டிட்டு போக கூடாது. அப்ப பவுல் சொல்ற வாதம் நியாயமா, நியாயம் இல்லையா?
நியாயம். ஆனா பர்னபா என்ன செய்யறான்? முடியாது, மார்க்க கூட்டிட்டு தான் போகணும். இருந்த சூழ்நிலையில் அவர்களுக்குள்ளாக கடும் வாக்குவாதம் உண்டாய். இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன், கவனிங்க. இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன், பர்னபா தவறா முடிவெடுக்கிறான். ஓகே, அவன் எடுக்கிற முடிவு தப்பு, பரிசுத்தாவியானுடைய நடத்துதலுக்கு விரோதமான ஒரு முடிவு. அப்ப பரிசுத்தாவியானுக்கு விரோதமாய் எடுக்கப்படுகிற ஒரு முடிவுக்கு இந்த முடிவை காரணம் காட்டி தரிசனம் பெற்ற பவுல் வாக்குவாதம் பண்ணலாமா? நான் ரெண்டு சைடும் பேசுறேன். நான் கர்த்தருக்காக பக்தி வைராக்கியமா இருக்கிறேன், நான் அதெல்லாம் சம்மதிக்கவே மாட்டேன். அல்லேலூயா. இப்ப வாக்குவாதம் பண்ணின பவுல், கவனிங்க, வாக்குவாதம் பண்ணின பவுல், பிடிவாதம் பிடிச்ச பர்னபா, மார்க்க கூட்டிட்டு தான் போகணும் அப்படின்னு பிடிவாதம் பிடிச்ச பர்னபா, அதுவும் தப்பு, அதுவும் தப்பு. அதை காரணம் காட்டி வாக்குவாதம் பண்ணின பவுலும், ரெண்டு பேருமே தேவ தரிசனம் பெற்றவர்கள். தேவ தரிசனம் பெற்றவர்களுக்குள் தேவ தரிசனம் தான் முதல் காரணமாய், முதல் முக்கியத்துவமாய் காணப்பட வேண்டும். இடையில இவன் என் சொந்தக்காரன், இவன் என்னுடைய சொக்காரன், இவன் எனக்கு விருப்பமானவன், இவன் இவனை கூட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. தேவ தரிசனத்துக்கு மாறாய் ஒரு முடிவெடுக்க கூடாது. மனுஷீகம், மனுஷீகம், மார்க்கு நம்ம சொந்தக்காரன், உறவு, இந்த மனுஷீகம் தேவ திட்டத்துக்கு விரோதமாய் சில முடிவுகளை எடுக்க தூண்டுகிறது. கவனிக்கணும். ஆரம்பத்தில் ஆவியானவருடைய உணர்வு, ஆரம்பத்தில் தேவ திட்டத்தை அக்யூரா சரியா புரிந்து கொண்டு செயல்படுத்தப்பட்ட உணர்வுகள். ஆனா காலப்போக்கில் மனுஷீகம், இரத்த உறவு, நெருக்கம் உள்ள வருது. அதனால சிந்தை மாறுது.